சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு. வேலூரில் நடைபெற்ற பனை விதை நடும் பணி நிகழ்ச்சியில் இரண்டாம் வகுப்பில் தான் படித்த பனைமரமே பனைமரமே என்ற பாடலை பாடிய அமைச்சர் துரைமுருகனின் பாடலை கேட்டு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கைதட்டி பாராட்டினர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த கரசமங்கலம் பகுதியில் பனை விதை நடும் பணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இதில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் உள்பட பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், மரங்களை வெட்டினால் வனத்துறையினர் கைது செய்து விடுவார்கள் என்றும் அந்த அளவுக்கு சட்டம் கடுமையாக உள்ளதாகவும் கூறினார். பின்னர் தான் இரண்டாம் வகுப்பில் தமிழ் பாடப்புத்தகத்தில் படித்த பனைமரமே பனைமரமே என்ற பாடலின் வரிகளை பாடி காட்டினார். இதை கேட்டு மேடையில் இருந்த அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் என பலரும் கைத்தட்டி பாராட்டினர்.
நான் சின்ன வயதிலே ரெண்டாவது படிக்கிற பொழுது எனக்கு ஒரு பாட்டு புத்தகத்தில், அதாவது தமிழ் பாட புத்தகத்தில் ஒரு பாட்டு இருந்தது. ஒருவன் கேட்கிறான், பனைமரமே பனைமரமே ஏன் வளர்ந்தாய் பனைமரமே என்று கேட்பான். அதுக்கு பனைமரம் சொல்லும், நான் வளர்ந்த காரணத்தை நாட்டோரே சொல்லுவன் கேள், படுக்க நல்ல பாயாவேன், பாய்முடைய நீராவேன், கன்று கட்ட துரும்பாவேன், கை கொடுப்பேன், படித்து வருவோருக்கு பசித்து வருவோருக்கு பனைமரம் நான் தருவேன் என்று அது செய்ததெல்லாம் பாடும். அந்த இது நான் எப்பொழுதோ படித்தது, இன்றைக்கு ஞாபகம் இருக்கிற அந்த பாட்டு. காரணம், நான் ரெண்டாம் கிளாஸில் படித்தது. எனவே இன்றைக்கு நீங்கள் ராமநாதபுரம் அல்லது தூத்துக்குடி திருநெல்வேலி போனால் பனை மரங்களாகவே தான் இருக்கும், கண்ணு கட்டிய தூரம். நான் வருகிற பொழுதும் கூட நம்முடைய சபாநாயகர் அவர்கள் இன்றைக்கு கவர்னர் அலைய மாளிகையிலே ஒரு நிகழ்ச்சி, இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டில் ஒரு புது ஹைகோர்ட் ஜட்ஜி வந்திருக்கார், சீஃப் ஜஸ்டிஸ். அவர் பதவி பிரமாணத்துக்காக போயிருந்தோம். அங்கே கூட அவர் அந்த பனைமரத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தோம்.